முன்னாள் பிரதமர் டத்தோஸ்ரீ நஜீப் துன் ரசாக்கை வீட்டுக் காவலில் வைக்க அரச உத்தரவு பிறப்பிக்கப்பட்டதாக கூறப்படும் விவகாரம் தொடர்பான அனைத்து விசாரணைகளையும் நிறுத்தி வைக்க வேண்டும் எனும் விண்ணப்பத்தை கோலாலம்பூர் உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டுள்ளது. கூட்டரசு நீதிமன்றத்தில் மேல்முறையீடு தள்ளுபடி செய்யப்படும் வரையில் அனைத்து விசாரணைகளும் நிறுத்தப்பட வேண்டும் என்று நீதிபதி ஹயாத்துல் அக்மால் அப்துல் அசீஸ் நேற்று தெரிவித்தார். அந்த வழக்கில் சீராய்வு மனுவை தாக்கல் செய்வதற்கு சட்டத்துறை தலைவர் டாக்டர் டுசுகி முக்தாருக்கு கூட்டரசு நீதிமன்றம் முன்னதாக அனுமதி அளித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. அதனைத் தொடர்ந்து உயர்நீதிமன்ற நீதிபதி இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த வழக்கின் மேலாண்மை ஜூலை மூன்றாம் தேதி அன்று நடைபெறும் என்று நீதிபதி ஹயாத்துல் தெரிவித்தார். நஜீப் தமது சீராய்வு மனுவை கடந்த ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி அன்று தாக்கல் செய்திருந்தார். எஸ் ஆர் சி இன்டர்நேஷனல் வழக்கில் குற்றவாளி என அறிவிக்கப்பட்ட நஜீப் தற்போது காஜாங் சிறைச்சாலையில் தண்டனை அனுபவித்து வருகிறார். இன்னும் எஞ்சியிருக்கும் சிறை காலத்தை அவரின் வீட்டில் கழிக்கும்படி முன்னாள் பேரரசர் உத்தரவிட்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அத்தகவலை அரசாங்கம் மறுத்துள்ளது. அத்தகைய அரச உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளதா என்பதை அறிவிக்க கோரி அரசாங்கம் மீது நஜீப் வழக்கு தொடர்ந்துள்ளார். அடுத்த மாதம் ஹஜ் பெருநாள் வருவதற்கு முன்பு தேங்காய் பாலின் விலை வழக்கமான நிலைக்கு திரும்பும் என்று அரசாங்கம் உறுதி அளித்துள்ளது. உள்நாட்டு விநியோகத்திற்கு உத்வேகம் கொடுப்பதற்கும் விலைகள் மீதான அழுத்தத்தை குறைப்பதற்கும் இந்தோனேசியா, சபா மற்றும் சராவாக்கிலிருந்து கூடுதலாக தேங்காய்கள் இறக்குமதி செய்யப்படும் என்று விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்புத்துறை அமைச்சர் டத்தோஸ்ரீ முகமது ஷாபு தெரிவித்துள்ளார். தற்போதைய விழா காலத்தில் தேங்காய் பாலின் விலை அதிகமாக உள்ளது. ஆனால் அடுத்த மாதம் அது குறையும் என்று செய்தியாளர்கள் மத்தியில் அவர் தெரிவித்தார். நோன்பு பெருநாள் கொண்டாட்ட நாட்கள் நீடித்துக் கொண்டிருப்பதால் இந்தோனேசியாவின் தேங்காய் இறக்குமதி முப்பது விழுக்காடு வீழ்ச்சி கண்டுள்ளதாக அவர் கூறினார். ஆள்கடத்தல் சம்பவம் தொடர்பாக கிள்ளானில் இளைஞர் ஒருவர் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம் குறித்து போலீசார் முழு விசாரணை நடத்த வேண்டும் என்று மலேசிய வழக்கறிஞர்கள் மன்றம் நேற்று கோரிக்கை விடுத்துள்ளது. துப்பாக்கிச் சூடு கண்மூடித்தனமானதாக இருக்கக்கூடாது என்றும் தேவை ஏற்பட்டால் ஒழிய துப்பாக்கி பிரயோகம் நடத்தக்கூடாது என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு தகுந்த காரணங்கள் இருக்க வேண்டும் என்று வழக்கறிஞர் மன்றத்தின் தலைவர் எஸ்ரி அப்துல் வஹாப் வலியுறுத்தியுள்ளார். ஒருவரின் உயிர் பறிக்கப்படுவதை நாம் ஒரு சாதாரண விஷயமாக எடுத்துக்கொள்ளக் கூடாது என்றும் இச்சம்பவம் தீர விசாரிக்கப்பட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார். சட்ட அமலாக்க அதிகாரிகள் நடப்பு விதிமுறைகளை பின்பற்றி நடந்துள்ளனரா என்பதை உறுதிப்படுத்த இது அவசியம் என்று அவர் குறிப்பிட்டார். சிரம்பானில் பதினாறு வயது சிறுமியை கடத்திச் சென்றதில் சம்பந்தப்பட்ட ஆடவன் ஒருவன் இம்மாதம் பதினான்காம் தேதி அதிகாலையில் போலீசாருடன் நடந்த துப்பாக்கிச் சண்டையில் கொல்லப்பட்டான் என்று புக்கிட்டமான் குற்ற புலனாய்வு துறையின் துணை தலைமை இயக்குநர் ஃபடில் மாசூஸ் தெரிவித்திருந்தார்.
மத்திய அரசாங்கத்திடம் மானியங்களாக கேட்கும் போது மட்டும் இனிமையாக பேசிவிட்டு பிறகு நினைத்த காரியம் கைகூடிய பின்னர் அதே மத்திய அரசாங்கம் மீது தாக்குதல் நடத்தவோ அவமதிப்பு செய்யவோ வேண்டாம் என்று துணை பிரதமர் Datuk Seri doctor Ahmad Zahid Hamidi எதிர்க்கட்சிகளுக்கு நினைவூட்டியுள்ளார். இத்தகைய போக்கு கிளந்தானில் மட்டும் நடக்கவில்லை என்று குறிப்பிட்ட அவர், கெடா, திரங்கானு மற்றும் பெர்லிஸ் ஆகிய மாநிலங்களிலும் நடப்பதாக அவர் தெரிவித்தார். அவர்கள் வார்த்தைகள் மூலமாக மட்டுமல்லாது செயல்கள் மூலமாகவும் நல்ல ஒழுக்கங்களையும் அரசியல் குணத்தையும் வெளிப்படுத்த வேண்டும் என்று ஜாகித் கேட்டுக்கொண்டார். மானியம் கேட்கும் போது மட்டும் இனிமையாக பேசுகின்றனர். கேட்ட மானியம் கிடைத்த பின்னர் பிரதமர் மீது மீண்டும் தாக்குதல் தொடுக்கின்றனர். ஒரு தலைக்கு இவ்வளவு என்று மானியம் வழங்கப்பட்டது உண்மைதான். வழங்கப்பட வேண்டிய மானியமும் இருப்பது உண்மைதான். ஆனால் பிரதமரால் வழங்கப்படும் நிதி மடானி அரசாங்கத்தின் உணர்வின் அடிப்படையிலானது என்று ஜாகித் தெரிவித்தார். மலாக்கா அரசாங்கத்தின் பத்து கிலோ கொண்ட அரிசி பையான பெராஸ் மலாக்கா மலேசியர்களுக்கு மட்டுமே விற்பனைக்கு என்று மாநில கிராமப்புற மேம்பாடு, விவசாயம் மற்றும் உணவு பாதுகாப்பு குழு தலைவர் டாக்டர் அக்மால் சலே தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு முதல் அறுவடை காலத்தில் மாநிலம் ஐம்பது டன் அரிசியை உற்பத்தி செய்ததாகவும், அதில் ஐயாயிரம் அளவிலான பத்து கிலோ பைகள் ஒவ்வொன்றும் இருபத்தி ஆறு வெள்ளி விலையில் பெராஸ் மலாக்கா முயற்சியின் கீழ் விற்கப்பட்டதாகவும் அக்மால் தெரிவித்தார். சிறப்பு அரிசியிலிருந்து குடிமக்கள் மட்டுமே பயனடைவதை உறுதி செய்வதற்காக அரிசி விற்பனை மலேசியர்களுக்கு மட்டுமே என்று அவர் கூறியதாக பெர்னாமா தெரிவித்துள்ளது. பொதுமக்களின் தேவையை பூர்த்தி செய்வதற்காக இரண்டாவது அறுவடை காலத்தில் சிறப்பு அரிசி அதிகமாக விற்கப்படும் என்று அக்மால் சலே கூறினார். அரிசி மணம் கொண்டது என்றும் மற்றும் மாவுச்சத்து இதில் இல்லை என்றும் அவர் தெரிவித்தார். முகநூலில் ஆபாசமான கருத்துக்களை பதிவிட்ட இருவருக்கு சிப்பாங் செஷன்ஸ் நீதிமன்றத்தில் நேற்று தலா மூவாயிரம் வெள்ளி அபராதம் விதிக்கப்பட்டது. மூன்று ஆண்டுகளுக்கு முன்னர் அத்தகைய கருத்துக்களை பதிவேற்றம் செய்த குற்றத்தை ஒப்புக்கொண்ட நாற்பத்தி ஒரு வயது முகமது ஷாருல் லமீன், நாற்பத்தி நான்கு வயது முகமது ரசூல் அப்துல் ரசாக் ஆகியோருக்கு நீதிபதி அமாட் ஃபுவாட் ஒஸ்மான் இந்த தண்டனையை விதித்தார். அபராதத்தை செலுத்த தவறினால் தலா ஒரு மாதம் சிறை தண்டனையை அனுபவிக்குமாறு நீதிபதி அவர்களுக்கு உத்தரவிட்டார். இங்கிலாந்தில் பணிபுரியும் மலேசியாவைச் சேர்ந்த ஒரு மருத்துவரின் பெண் குழந்தை தொடர்பிலான ஒரு முகநூல் பதிவு குறித்து முகநூலில் ஆபாசமான தகவல்களை பதிவு செய்ய தொடங்கியது உட்பட சுய நினைவோடு அவ்வாறு செய்ததாக அவர்கள் இருவர் மீதும் குற்றம் சுமத்தப்பட்டிருந்தது. த்ரீ ஆர் எனப்படும் இனம், சமயம் மற்றும் அரச குடும்ப விவகாரங்கள் மற்றும் ஆபாசமான பதிவுகள் இனங்கள் மத்தியில் சினத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் என்பதால் அத்தகைய கருத்துக்களை பதிவிட வேண்டாம் என்று அனைத்து தரப்பினருக்கும் நீதிபதி நினைவுறுத்தினார்.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் இணையதளம், தமிழ் மலர் செயலி மற்றும் MalarTV YouTube சேனலை வலம் வாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.